எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியை வணங்கி, அதிர்ஷ்ட விருட்சமும் தொழில் வளர்ச்சி. என்ன நீங்க என்ன தொழில் வேணாலும் செய்யலாம், அதுக்கு ஒரு நிறுவனம் இருக்கும் அல்லவா? அந்த தொழில் நிறுவனத்தில் இப்ப நாம் சொல்ல போற என்ன மாதிரி தொழில், அதுக்கு என்ன விருட்சகத்தை நாம் அங்கே வைக்கணும். அப்படி வச்சா நம்ம தொழில் முன்னேற்றத்திற்கு அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா விருட்சகங்கள் வந்து ரொம்ப குறிப்பிட்டு பேசக்கூடியது. ஒவ்வொரு தெய்வீக ஆலயங்களுமே அதுக்கு ஒரு விருட்சகம் இருக்கு. விருட்சகத்தை தான் பண்டைய காலத்தில் வழிபாடு செய்திருக்கிறார்கள் இறைவனாக நினைத்து. பின்னாடி என்னென்ன விருட்சங்கள் இருக்கோ அந்த விருட்சங்கள் ஆலயங்களாக மாறி அங்கே இறைவன் இறைவி குடிகொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விருட்சகம் நீங்க ஒரு ஆலயம் நீங்க செல்ற போது அங்கே ஒரு தல விருட்சம் கண்டிப்பாக இருக்கும். அந்த தல விருட்சம் பேர் சொல்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டதுனால இப்போது நாம் சொல்லக்கூடியது என்ன மாதிரி தொழில்களுக்கு என்ன மாதிரி விருட்சகங்கள் வைத்தால் அது எப்போது எந்த நேரத்தில் வைத்து நம்ம வழிபாடு செய்தால் தொடர்ந்து நம்மளுடைய அந்த வளர்ச்சி, தொழிலின் வளர்ச்சி இறைவன் இறைவி அருளால் நல்லா இருக்கும் என்பதையும், அந்த வாஸ்துபான பூமாதேவியினுடைய அருளால் நம்மளுடைய அந்த பூமி தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும் என்பதையும் இந்த ஆய்வு பதிவு உங்களுக்கு இப்போது நான் தரப்போகிறேன். இப்போது நவகிரகங்களையும் வாஸ்து பகவானையும் திக்பாலர்களையும் திக் சக்திகளையும் பூமாதேவியும் தொட்டு வணங்கி இந்த கட்டுரையை நான் இப்போது துவக்குகிறேன். அதிர்ஷ்ட விருட்சகமும் தொழில் வளர்ச்சியும். இப்போது என்ன மாதிரி தொழில்கள், அந்த தொழிலுக்கு தகுந்த விருட்சம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயிர்த்தொழில் விவசாயமாக இருந்தால் பூவரசு வைக்க வேண்டிய விருட்சம் வந்து பூவரசு. தோட்டம், எஸ்டேட்டு, கார்டன் இதன் தொடர்பான தொழில் ஆனைக்குன்றி மணி. மளிகை வியாபாரம், ஸ்டேஷனரி தொடர்புகள் மஞ்சள் கொன்றை. மர வியாபாரிகள் மரம் சம்பந்தப்பட்ட தொடர்பான தொழில் பாக்கு மரம். இரும்பு வியாபாரிகள் இரும்பு தொடர்பான தொழில்கள் கடுக்காய். பூஜை பொருட்கள் அதன் தொடர்பான தொழில் பலர அதாவது பலாசு மரம். புடவை வியாபாரம் அதன் தொடர்பான தொழில் ஓதிய மரம். எந்திர வியாபாரிகள் அதன் தொடர்பான தொழில்கள் புங்கை மரம். பித்தளை வியாபாரம் காப்பர் அதன் தொடர்பான தொழில்கள் சிறு நாகப்பூ. தங்க வியாபாரிகள் பட்டை தீட்டும் தொழில் ரத்தினங்கள் ஜுவல்லரி இது மாதிரி தொழிலாக இருந்தால் சிறு நாகப்பூ, அதாவது தங்க அரளி அல்லைன்னா சிறு தங்க அரளி தான் அந்த தங்க வியாபாரம் தொடர்பானவைகளுக்கும் ஜுவல்லரிக்கும் தங்க அரளி அந்த செடியாகவே இருக்குது, அதை நம்மளுடைய நிறுவனங்களில் வைத்துக் கொள்ளலாம். நவரத்ன வியாபாரிகளுக்கும் அது வந்து பொருந்தும். ஆனாலும் ரத்தினங்கள் பட்டை தீட்டும் தொழில்களை பிரத்யேகமாக ஒரு தொழிற்சாலை மாதிரி வைத்து நிர்வகிப்பவர்கள் செண்பக மரத்தை வழிபாடு செய்தால் நன்மையே. பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்களுடைய வியாபாரம் வாகை மரம். மற்றும் உண்ணக்கூடிய உணவுகள், திரவ பொருட்கள் அதன் தொடர்பானவைகள் கெமிக்கல் புங்கை மரம். புங்கை மரம் அதோடு செவ்வரளி சேர்ந்த மரத்தை நாம் வழிபாடு செய்யலாம்.
பெட்ரோல் எரிபொருள்கள் சம்பந்தப்பட்டது கருங்காலி மரம். பழைய இரும்பை உருக்குதல் தொழில் வியாபாரம் செய்தல் பனை மரம். இரும்பு எந்திர பாகங்கள் உற்பத்தி, அதன் அசசரிஸ் பொருட்கள் செய்யும் தொழில், அதனுடைய வடிவமைப்புகள், அதனுடைய பழுது நீக்கும் தொழில், இதெல்லாம் இருப்பவர்கள் சிகப்பு மந்தாரை இவற்றை வழிபாடு செய்ய வேண்டும். வாகன உற்பத்திகள் நடத்துபவர்கள் மஞ்சக்கடம்பை வைத்து செய்வது நன்மை. கடிகார தொழில் எலக்ட்ரானிக்காக இருந்தால் கருங்காலி. ரப்பர் உற்பத்தி பொருள் தொடர்புகளுக்கு அடப்பம் என்ற மரத்தை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பல ரக நவீன பொருட்களை உற்பத்தி செய்பவர்கள் ஆலசி மரம். மருந்து உற்பத்தி செய்யும் அதிபர்கள் மருத மரம். உரத்தொழில் செய்யும் அதிபர்கள் ஓதி மரம். கணிப்பொறி தொழிலாளர்கள் கருங்காலி மரம். திரவ எரிபொருள் தயாரிப்பார்கள் பரம்பை மரம். பத்திரிகை அலுவலகம் மீடியா அதன் தொடர்புடையவர்கள் சுந்தர வேம்பு. அச்சகம் அல்லது அதன் தொடர்பானவைகள் அதனுடைய பொருட்கள் அத்தி மரம். நூல் வெளியிடுவோர் பதிப்பகங்கள் இதன் தொடர்பானவர்கள் சேரன் கொட்டை. வீடு கட்டும் தொழில் இதில் இருப்பவர்கள் செம்மரம். அரசாங்கத்துடன் உதவியால் தொழில் செய்பவர்கள் அதன் நிறுவனங்கள் வன்னி மரம். மின்சார தொழில் செய்பவர்கள் மஞ்சள் கொன்றை. பள்ளிக்கூடங்கள் செய்து நிர்வகிக்கக்கூடியவர்கள் அரச மரம் அல்லது பல வியாபாரிகள் பலாமரம். காய்கறி வியாபாரிகள் பூ மருது உள்ள மரம். செங்கற்சூளை வைத்திருப்பவர்கள் சுந்தர வேம்பு. நீர் சப்ளை செய்யும் தொழில் இருப்பவர்கள் பன்னீர் மரம். அதற்கப்புறம் கோயில் அதிகாரிகள் ஆன்மீக தொடர்பானவைகள் ஆலயங்கள் வன்னி மரம். கடலில் சென்று தொழில் புரிபவர்கள் வன்னி மரம். துப்புரவாளர்கள் பழைய பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள் பேப்பர் இதுக்கெல்லாம் வேப்ப மரம். கடல் தாண்டி தொழில் செய்பவர்கள் ஆனைக்குன்றி மரம். அதாவது கடல் கடந்த தொழில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்பவர்கள் ஆனைக்குன்றி மரம். கப்பல் வியாபாரிகள் பெருமரம். சிகை அலங்கார நிபுணர்கள் செம்மரம். செவிலியர்கள் அதாவது மருத்துவ தொடர்புடைய நர்ஸுகள் அந்த தொடர்புடைய வேலைகள் வேப்ப மரம். நலவாகம் செய்பவர்கள் உணவு சம்பந்தப்பட்டவைகள் இழுப்ப மரம். உப்பு வியாபாரம் செய்பவர்கள் பவளமல்லி. அது மட்டுமல்ல நெருப்பை கொண்டு செய்யக்கூடிய தொழில்களும் பவளமல்லி. சர்க்கரை ஆலை அதிபர்கள் பலாமரம். ஆன்மீகவாதிகள் ஆன்மீக சம்பந்தப்பட்டவைகள் தொழில் தொடர்புடையவர்கள் ருத்ராட்ச மரம். வாசியோக பயில்வா பயில்பவர்கள் ஜோதிடம் மற்றும் இந்த மாதிரி பயிற்சியில் இருப்பவர்களுடைய தொழில்கள் பரம்பை மரம். அது மட்டுமல்லாமல் கன்சல்டிங் பணிபுரியவர்கள், கலைஞர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் இவர்களுக்கும் கூட சில மரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மருத்துவர் மகிழ மரம், கட்டிட பொறியாளர் கருங்காலி மரம், கணக்கு தணிக்காத ஆடிட்டர்கள் வேப்ப மரம், கணிப்பொறி ஆய்வாளர்கள் வாத நாராயண மரம், ஆசிரியர்கள் மராமரம்.
ஆசிரியர்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். அதாவது ப்ரொஃபஸர், பள்ளிக்கூடம் அண்டு பத்திரிகை துறை. குத்துச்சண்டை வீரர்கள் தேக்கு மரம், அர்ச்சகர்கள் வேப்ப மரம், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கடுக்காய் மரம், யோகாசன நிபுணர்கள் அத்தி மரம், பத்திரிகை ஆசிரியர்களும் வேப்ப மரம், எழுத்தாளர்கள் புங்க மரம், நிருபர்கள் ஜெர்னலிஸ்ட் நிருபர்கள் ஓதிய மரம், கலைத்துறையில் நடிகர்கள் உட்பட்டவர்கள் சந்தன மரம், பட தயாரிப்பாளர்கள் தாழை மரம், பாடல் ஆசிரியர் கவிஞர்கள் புன்னை மரம், கடின உழைப்பால் உயரக்கூடிய தொழில்கள், கடினமான வேலை செய்யக்கூடியவர்கள், பூமிக்கடியில் வேலை செய்பவர்கள் எல்லாம் அரச மரம் அல்லது அத்தி மரம். நடமாடுபவர்களால் இருக்கக்கூடிய தொழில்கள் வந்து பூவரசு மரம். அரசியல் தொடர்பு, அரசியல் அலுவலகம், அது சார்ந்த உணவு கூட்டுறவுத்துறை இது போன்ற தொழில்கள் வந்து பூவரசு மரம். மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து இலுப்பை மரம். மேலும் வனத்தை சார்ந்த தொழில்கள், விவசாயம், எரிபொருளுக்கு வந்து கருவேல மரம் மற்றும் பூஜை பொருட்கள், திரவிய பொருட்கள் இது போன்ற தோட்ட வைத்து நடத்துபவர்கள் வந்து குங்கிலிய மரம். அதற்கப்புறம் பழங்கள் வரக்கூடிய அவற்றை வந்து நிர்வகிக்கக்கூடிய தொழில்கள் வந்து செண்பக மரம். காவல்துறை, இராணுவம் பாதுகாப்பில் வந்து சீத்தா மரம். அதிகாரிகள் அதிகாரிகள் என்றும் மற்றும் எந்த வகையிலாவது மக்களுக்கு பயன்படக்கூடிய அன்றாட பொருட்களை நிர்வகிக்கக்கூடிய தோட்டம் இது மாதிரி உள்ள நிறுவனங்கள் வந்து சாம்பிராணி மரமும், தீயணைப்புத்துறை இருப்பவர்கள் நாகலிங்க மரமும், மருத்துவத்தை சேர்ந்தவர்கள் வேப்ப மரமும், சமூக நலவாதிகள் பலாசு மரமும், வாகன ஓட்டுபவர்கள் விழா மரமும், ஓட்டல் நடத்துபவர்கள் மந்தாரை மரமும். இத்தகைய மரங்களையெல்லாம் நீங்கள் உங்களுடைய நிறுவனங்களில் வைத்து வழிபாடு செய்தால் நன்மையை. இதை எப்போது வைக்க வேண்டும்? பஞ்சபட்சி பார்த்து வைக்க வேண்டும். பஞ்சபட்சி சாஸ்திரப்படி நீங்கள் வந்து எந்த பூதம், கருடன் என்ற அந்த பூமி தத்துவத்தை சேர்ந்த கருடன் என்ற வல்லூர் பகுதியை சேர்ந்தவர்களா, ஆந்தை என்ற நீர் பூதத்தை சேர்ந்தவர்களா, காகம் என்ற நெருப்பு பூதத்தை சேர்ந்தவர்களா, கோழி என்ற அந்த காற்று பூதத்தை சேர்ந்தவர்களா, ஆகாயம் என்ற மயில் பூதத்தை சேர்ந்தவர்களா என்பதை நீங்கள் அறிந்து, ஏன்னா பஞ்சபூதங்களுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்குது. அதனால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த பூதங்கள் உங்கள் நட்சத்திரப்படி உங்கள் பட்சி என்ன என்பதை அறிந்து, உங்கள் பஞ்சபூதம் அறிந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுடைய பஞ்சபட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய நாள், பகலில் பன்னிரெண்டு மணி நேரம் அதிகாரமாக இருக்கும், மாலையில் பன்னிரெண்டு மணி நேரம் அதிகாரமாக இருக்கும். மாலை ஆறு மணிக்கு மேலே, இல்லை காலை ஆறுலேருந்து மாலை ஆறு வரை, மாலை ஆறுலேருந்து இரவு வரை இருக்கிற போது விடியற்காலமும் வைக்கலாம் அந்த பிரம்ம முகூர்த்தத்திலையும். ஆக இதை அதிகாரம் அறிந்து, உங்களுடைய பட்சியினுடைய அதிகாரம் அறிந்து பகல் இரவா என்று பார்த்து மாலையில் அல்லது விடிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலும் பகலில் காலை ஆறிலிருந்து மாலைக்குள்ளும் வைப்பது உகந்தது. அல்லது அரசு உன் காலங்கள் பார்த்து இந்த மூலிகை விருட்சங்களை நீங்கள் கொண்டு வந்து வைக்கலாம். இதோடு உங்களுக்கு தாராபலமும், அதாவது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திலிருந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த கூட்டுத்தொகையில் வரணும். ரெண்டு பதினொன்று இருபது, நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, எட்டு பதினேழு இருபத்தாறு, இந்த எண்ணிக்கையில் இருபத்தேழு நட்சத்திரங்களை உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தில் எண்ணுகின்ற போது தினப்பொருத்தமாக மாறும். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில், தாராபலம் உள்ள நாட்களில், கோச்சாரத்தில் சூரிய சந்திரர்கள் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்களில் ஒன்று மூன்று ஆறு ஏழு பத்து பதினொன்றில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாட்களில், சூரியன் வந்து பஞ்சாங்கத்தை எடுக்கின்ற போது நேத்திரம் ஜீவனில் எண்ணிக்கை இருக்கக்கூடிய நாட்கள், ஜீரோ இல்லாத நாட்களில், அல்லது உங்களுடைய லக்கணத்திற்கோ உங்கள் பிறப்பு சூரியனுக்கோ மூணாறு பத்து பதினஞ்சு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் காலம் அறிந்து நேரம் அறிந்து நல்ல சுப ஓரைகள் அறிந்து கௌரி பஞ்சாங்கத்தினுடைய நேரம் பார்த்து இந்த பஞ்சபட்சி மெயினாக பார்த்து இந்த மரங்களை நீங்கள் பிரதிஷ்டை செய்து அதை பராமரித்து வழிபாட்டு வந்தால் உங்கள் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எதுவாக இருந்த போதிலும் அவற்றிற்கு ஒரு நல்ல வழிமுறைகள் அமைந்து உங்களுடைய தொழில் முன்னேற்றமும் வளர்ச்சிகளும் வருவாய்களும் இறைவன் இறைவி அருளால், உங்கள் வாஸ்துவான பூமாதினுடைய அருளால், உங்களுடைய அதிர்ஷ்ட விருட்சகத்தால் உங்கள் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு வாழ்வாங்கு வாழ முடியும். அதோடு அதில் வரக்கூடிய சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களை அறிந்து அதற்கான தொகையை உங்களுடைய வருமானத்திலிருந்து எடுத்து குல தெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் வருடத்துக்கு ஒரு முறை குறைந்தது நூறு பேர் குறையாமல் தர்மம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பிட்ட ஆலயங்கள் சென்று தரிசிக்க வேண்டும். இதையெல்லாம் தரிசித்தால் இந்த தொழிலிலே ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.